திரளாக திரண்டு அமர்ந்திருக்கிற எப்போதும் நான் பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நிறைய நேரங்களில் நாம் செய்வது சரியா தவறா என்ற தடுமாற்றம் எனக்கும் வரும். ஒரு குருட்டு நம்பிக்கையில் செஞ்சு பார்ப்போம் என்று செய்ய ஆரம்பித்து விடுவது. திருப்பூரில் நானும் என் தம்பி சண்முகம் போன்றவர்களும் பேசிக்கொண்டிருக்கும் போது இவங்களை சரி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, இந்து முன்னணியா? சரி, அப்போ நம்ம வீரத்தமிழர் முன்னணி. அன்னைக்கு விளையாட்டாக நினைச்சவங்க இன்னைக்கு வீதியில் நம்மளை விட்டா பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க. ஃபெடல் காஸ்டர் சொல்கிறான், நீ நடந்து போகிற பாதையில் உனக்கு ஒரு இடையூறும் இல்லையா, நீ திரும்பி வந்துரு. நீ போக வேண்டிய பாதை இல்லை, அது வேற எவனோ ஒருத்தன் போன பாதை. நீ செல்கிற பாதையில் உனக்கு தடைகள் நிறைய இருக்குதா, அப்போ சரிதான், நீ போகிற பாதை தான் சரி போன்றான். முதல்ல நம்ம அண்ணன் படத்தை கிழிச்சாங்க, இப்போ நமது முப்பாட்டன் முருக படத்தையும் கிழிக்கிறாங்க. இதில் ஒன்று நமக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறார்கள், தமிழர்களை கிழிப்பார்கள். எங்கெங்கு தமிழர் அடையாளங்கள் இருக்கிறதோ அதை கிழித்து அழித்து மறைப்பார்கள். தமிழ் கடவுள் என்று முருகனை சொல்லுவார். அப்புறம் என்ன எப்படி சொல்லலாம்? தமிழ் கடவுள் இல்லை இந்து கடவுள்னா எதுக்காக கிழிக்கிறீங்க? உங்களுக்கே தெரியுது ஒரு தமிழ் கடவுள்னு. சரி, இந்து கடவுள் தானே ராசாக்கா நியாயமாரே, இந்து கடவுள் தானே நியாயமாரே. சரஸ்வதி பூஜைக்கு பொது விடுமுறை இருக்கு, ஆயுத பூஜைக்கு பொது விடுமுறை இருக்கு, விநாயகர் சதுர்த்திக்கு பொது விடுமுறை இருக்கு, மகாவீர் ஜெயந்திக்கு பொது விடுமுறை இருக்கு, குருநானக்கு பிறந்ததுக்கு பொது விடுமுறை இருக்குது, எல்லாத்துக்கும் பொது விடுமுறை இருக்குதே ராஜா. இந்த இந்து கடவுள் முருகனுடைய தைப்பூசத்துக்கு மட்டும் ஏன் பொது விடுமுறை இல்லை? அவர்களுக்கு நன்றாக தெரிகிறது, எங்களுடைய இறையோன் முருகப்பெருமகனினுடைய தைப்பூசத்திற்கு ஏன் பொது விடுமுறை இல்லை, விட வேண்டும் என்று கேட்ட முதல் மகன் நான் தான். இங்க எவனும் கேட்கல. நான் கேட்டதற்கு அம்மையார் ஜெயலலிதா என்கிற அரும்பெரும் தலைவி செய்த காரியம், அடுத்த நாள் ஒரு அறிவிப்பு. நீ என்ன இப்படி கேட்கிறியா, நான் இப்படி செய்கிறேன். தைப்பூசத்தன்று திருமலை நாயக்கர் பிறந்தார், அதனால் அது அரசு விழாவாக எடுப்போம். நான் சொன்ன எத்தனை நாளைக்கு எடுப்பீங்கன்னு, அடுத்த ஆண்டு ஆள் இல்லை. வரலாற்றை இழந்துவிட்ட இனம் வந்து வாழ்ந்ததில்லை. இது வாக்குக்கான அரசியல் அல்ல, நம் வாழ்க்கைக்கான அரசியல் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும்.
பல ஆண்டுகளாக இதே கோவை மண்ணிலே, ஈரோட்டு மண்ணிலே, திருப்பூர் மண்ணிலே, தமிழக வீதிகள் எல்லாம் இறை மறுத்து பகுத்தறிவு கொள்கை என்று அறகுறையாக புரிந்து கொண்டு, பகுத்தறிவு என்பது இறை மறுப்பு அல்ல, இறைவை மறுப்பது பகுத்தறிவு அல்ல, கடவுள் இல்லை என்று சொல்வது அறிவல்ல. பள்ளிக்கூடமே போகாத படிக்காத ஒருவனை ஒரு அரச மரத்தடியில் உட்கார வைத்து நீங்கள் கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்லென்றால் கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பான். அவனை பகுத்தறிவாளி என்று சொல்லிவிட முடியாது. பகுத்து அறிதல் என்பது என்ன? அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல் என்று சொன்னது பகுத்து அறிவு. பகுத்து அறிந்தான். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று கற்பித்தான். அது பகுத்து அறிந்து போதித்தான். அதான் பகுத்தறிவு. மாங்காய் காய்த்தால் மங்கும், புளியங்காய் காய்த்தால் பொங்கும் என்றான். இது பகுத்தறிவு. காற்று வேகமாக வீசினால் மாம்பூக்கள் உதிர்ந்து விடும். அப்ப பருவக்காற்று சரியாக இருந்தால் பருவமழை பொய்க்காது, பெய்யும், நன்கு விளையும். எப்படி கணிச்சிருக்கான் பாரு. மாங்காய் நல்லா காய்ச்சுனா காற்று சரியா வீசலைன்னு அர்த்தம். அப்ப பருவமழை சரியா பெய்யாது, சரியா வெள்ளாமை விளையாது. எவ்வளவு கண்டுணர்ந்து தெளிந்து கற்பிச்சிருக்கான் பாரு. இப்ப இவனுக்கு என்ன பேரு? இவனுக்கு என்ன பேரு? இவன் தான் உண்மையிலேயே பகுத்தறிவாதி. ஆல்வா எடிசன் வந்து ஆண்டவனை நம்புறாரு. அப்ப ஒரு பகுத்தறிவாதி இல்லையா? அறிவில்லாமையா எவ்வளையும் படைச்சாரு? கற்பிதம் தவறானது. அவர் இறை மறுப்பாளர், கடவுள் மறுப்பாளர் என்று தான் சொல்லியிருக்கணும். அவன் தான் பகுத்தறிவாதின்னு சொல்லியிருக்க கூடாது. நமக்கு கற்பிக்கப்பட்ட பகுத்தறிவு என்ன? தமிழர்கள் ஆன்மீகம் என்று பேசுவது தவறு. தமிழர்கள் மெய்யியல் என்று தான் பேசணும். நாம வந்து நம்முடைய மெய்யியல் என்று தான் பேசணும். தமிழனுடைய மெய்யியலே அறிவியல் என்பதை அறிந்து உணரணும். வீட்டுக்குள்ள துளசி செடியை நட்டது ராஜா, பக்திக்கு இல்லை ராஜா, புத்திக்கு என்பதை உணரணும். தமிழனுடைய மெய்யியல் எதுக்கு ஒரு மாடத்தை கட்டி அதுல போய் ஒரு துளசி செடியை வச்சான்? துளசி 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் வந்து மூச்சு காற்றை ஆக்சிஜனை வெளியிட்டுட்டு மீதி 4 மணி நேரம் ஓசோன் என்ற காற்றை வெளியிடுது. எப்படி இருக்கு பாருங்க, அது காற்றை வெளியிடுது. அதனால துளசியை வேண்டான். குளிச்சுட்டு வந்து ஈரத்தோட துளசியை சுத்து கும்பிடுன்றான். நல்ல காற்றை சுவாசிச்சுக்கடா. கோயிலை கட்டினதோட போக வேண்டியதானே, குளத்ததுக்கு வெட்டினா? குளத்தை வெட்டினதோட போக வேண்டியதானே, ஆலமரம் அரச மரத்ததுக்கு நட்டான்? ஒவ்வொன்றா கேட்டுப்பாரு. ஆலமரமும் அரச மரமும் தான் 24 மணி நேரமும் மூச்சு காற்றை, ஆக்சிஜனை, உயிர் காற்றை வெளியிடுது. நீங்கள் ஆலமரம் அரச மரத்தை கண்டால் அங்கு எழுதி வைங்கள், நண்பு பிள்ளைகளே, இங்கு உயிர் காற்று இலவசம் என்று எழுதி வைங்கள். அந்த ஆலமரம் அரச மரம் பல லட்சக்கணக்கான விதைகளை வேரில் கொட்டும், ஒன்றும் முளைக்காது. அந்த விதைகளுக்கு இறக்கை இல்லை. இலவம் பஞ்சுக்கு இறக்கை இருக்கு. இலவம் பஞ்சு வெடிக்குது பாரு, வேருக்கு கீழே விழாது, மிதந்து போய் காற்று தள்ளி கொண்டு பல இடத்துல தூர தள்ளிடும். அந்த விதையை, அந்த பழத்தை பறவை சாப்பிடாது.
அப்ப எந்த விதைக்கு இறக்கை இல்லையோ அந்த இதுக்கு பறவைகளின் உணவாக இயற்கை உருவாக்கியது. இந்த நுட்பமா விளங்கணும். நாவற்பழமா, அரசம்பழம், ஆலம்பழமா, இந்த பழங்களை எல்லாம் பறவைகள் உணவாக உண்டு வெவ்வேறு இடங்களில் பறந்து போய் விதைகளை தூவியது. வேப்ப மரத்துக்கு கீழே எத்தனை பழம் ஒன்றும் முளைக்காது. ஆலமர அரச மரத்துக்கு கீழே எத்தனை விதைகள் ஒன்றும் முளைக்காது. பறவைகள் தின்று கழிவாக பூமியில் போட்டால்தான் முளைக்கிற திறனை பெறுகிறது. இது இயற்கையின் பேராற்றல். பறவையின் வயிற்றுக்குள் இருக்கிற போது முளைக்கிற திறனை பெறுகிற ஒரு வேதி மாற்றத்தை அதை அடைகிறது. அதனால்தான் பறவைகளுக்காக நாம் பறவைகளை கொன்றக்கூடாது, பறவைகளை காப்பாற்றணும் நினைக்கிறது நம்ம அதுக்கு தான். பறவை இல்லை என்றால் உயிர் சூழல் உருவாகாது, பல்லுயிர் பெருக்கம் இருக்காது. இயற்கையின் இறுதி பிள்ளைகள் நாம். பூச்சி, வண்டு, காக்கை, கொக்கு, குருவி, வவால்லாம் நமக்கு மூத்தவங்க, நமக்கு பெரியவங்க, பெரிய பெண் சித்தப்பன். கடைசியா வந்த சனியை நம்ம தான். நம்மளால தான் இந்த பூமிக்கு இவ்வளவு தொல்லை. அதனால என்ன பண்றான்? உன் முன்னோரை வழிபடுவது உன் மரபு. அதான் மெய்யியல் அறிஞர் ஐயா இமயவன் சொல்றாங்க, ஐயா கிருஷ்ணகுமாரன் சொல்றாங்க. தமிழன் வந்து அவனுடைய மரபு என்பது, வழிபாடு என்பது, மெய்யியல் என்பது இயற்கையை போற்றுவது, இயற்கையை வழிபடுவது. எப்படின்னா, அப்பா நம்மாழ்வார் வந்து உணவு வயிற்றுக்கு சோறிட வேண்டும் என்கிற அந்த நூலில் எழுதி வராங்க. 460 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு கதிரவனில் ஏற்பட்ட பெருவெடிப்பில் பிறந்த துகள்கள் அதுதான் இவத்தனை கோள்களும். அதில் ஒன்று இந்த பூமி. இதை தமிழ் அறிவியல் மொழி இல்லை என்று சொல்ற பல கூட்டம் இருக்குது பாருங்க. தன் முதல் குறளில் தமிழர் வேதம் கற்பிக்குது. தன் மறையில் சொல்றார் வள்ளுவ பெருமகனார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொல்றார். பகவன் என்று நம் மூதாதை வள்ளுவ பெருமகனார் இந்த இடத்துல சொல்லுவது பகலவன் என்கிற சூரியனைத்தான் சொல்றார். அவர் என்ன கற்பிக்கிறார்? தமிழ் மட்டும் அல்ல, உலகத்தின் எல்லா மொழிகளும் அகர ஒளியில்தான் தொடங்குது. உலகின் எல்லா மொழிகளும் அகர ஒளியில் தொடங்குவது போல இந்த உலகம் தோன்றியது சூரியனிலிருந்து, ஆதி பகவன், ஆதி கதிரவனிலிருந்து, சூரியனிலிருந்து என்று பாடுறார். அதுக்கப்புறம் பல காலம் கழிச்சு தான் பிக் பேங் தியரி என்று வருது. தமிழ் அறிவியல் மொழி இல்லை என்று சொல்றான். பூகோளம் என்பதே உலகம் உருண்டை என்பதுதான் அர்த்தம். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உளவே தலைங்கிறான். சுழன்றுங்கிறான், சுத்துதுரா பூமின்ட்டான். இவன் அறிவியல் மொழியில் நிம்பான். முட்டா பயல்கள் அறிவாளிகளை முட்டாளாக்குகிற போராட்டத்தில் இருக்காங்க. அதை நாளடைவில் மேல்மட்டம் குளிர்ந்து குளிர்ந்து ஒரு திட வடிவம் பெறுது. அதான் பூமி. நிலம், நீர், காற்று, நெருப்பு, விசும்பு, பால்வெளி, அதான் வானம்.
இந்த ஐந்தையும் ஐம்பூதங்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். தமிழர்கள் நாம் ஐம்பெரும் ஆற்றல் என்று சொல்றோம். இந்த ஐம்பெரும் ஆற்றல் இல்லாது மனிதர்கள் மட்டுமல்ல, உலகில் எவ்வுயிரும் இல்லை. இந்த அறிவியல் உண்மையை, உயிரியல் உண்மையை என் அன்பு தம்பி தங்கைகள் விளங்கிக் கொள்ளும். இறைநெறி ஐயா இமயவன் அவர்கள் சொல்றாங்கல்ல, தமிழர்களுக்கு சுடுகாடு இல்லை, இடுகாடு தான். சுடுதரு பின்னாடி ஆரியர்கள் வருகைக்கு பிறகு நாம் கற்றுக்கொண்டது. காற்று இறந்தவன்னு போயிருது, நெருப்பு செத்தவன்னு குளிர்ந்துருது, நீர் அது போயிடும். எல்லாமே கடைசியாக இருக்கிறது என்ன? மண்ணு தான், நிலம்தான். இந்த உடல் மண், கடைசியாக மண்ணுக்கே கொடுத்துட்றான். இதுதான் தமிழனுடைய மெய்யியல் கோட்பாடு. நடுகள் மரபினர் நாம். ஆதியில் காடுகளில் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆதி குடியே தமிழ் குடிதான். நாம சொன்னா கூட இவன் கேள்வி பேசுறான், பெருமை பேசுவான் சீமாம்பான். அமெரிக்காவின் மொழியியல் அறிஞர் அலெக்ஸ் குலியர் சொல்றாரு, மனிதன் முதன் முதலாக பேசிய மொழி தமிழ் என்று. நம்ம சொன்னா கூட அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்லாம் இருக்குல்ல. அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டு மார்டினும் தன் ஆய்வுல நிறுவுறாங்க. தெற்காசிய கண்ட முழுமைக்கு வாழ்ந்த தொல்குடி சமூகம் தமிழர்கள் தான், மற்றவர்களெல்லாம் வந்து குடியேறியவர்கள். ஏன்னா வந்தேரின்னு நம்ம சொல்ல அது பிரச்சனையாது. ஓ, வந்து குடியேறியவர்கள். இது குறித்து ஒரு வயலும் விவாதத்துக்கு வரலையே ஏன்? தெற்காசிய முழுமைக்கும் வாழ்ந்த தொல்குடி சமூகத்தை வந்தேரிகள் என்று சொல்வதை நாங்கள் வரவேற்கிறோம். இந்தியாவை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மாட்டேன். இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள் என்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார். என்னுடைய மூதாதையர்களின் மொழி கூட தமிழ்தான் என்று சொல்கிறார். பொது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் ஐயா ஜோதிபாஸ் அவர்கள் மேற்கு வங்கத்தின் முதல்வராக 21 ஆண்டுகள் இருந்து ஆட்சி செய்த அவர், ஆம், அம்பேத்கர் சொல்வதை சரிதான், நான் அதை ஏற்கிறேன் என்று சொல்கிறார். மறுமொழி இல்லை என்று சொல்கிறார். சிந்து சமவெளி நாகரிகமே தமிழர்களின் தொன்ம நாகரிகம் தான் என்று ஆய்வாளர்கள் நிறுவுகிறார்கள். கண்ணியமிக்க காயிதே மில்லத்து நமது தாத்தா இந்திய மொழிகளில் எது முதல் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்கிற போது, இந்திய மொழிகளில் எது தொன்மையான மொழியோ அதுதான் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்கிற கருத்து முன்வைக்கப்படுகிறது. அப்போது எழுந்து ஒருவர் சொல்கிறார், இந்திய மொழிகளில் தொன்மையான மொழிதான் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்றால் தமிழ்தான் வர வேண்டும். தமிழ்தான் இந்தியாவில் மூத்த மொழி, தொன்மையான மொழி. இதை எந்த வரலாற்று ஆசிரியனும் தொல்பொருள் ஆய்வாளனும் மறுக்க இயலாது என்று சொல்றார். அந்த மொழி என்னுடைய தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று பேசுகிறார். இந்த தமிழர்களைத்தான், இந்த காயிதே மில்லத்தை தான் இஸ்லாமியர்கள் தமிழர்கள் என்று பேசாதீர்கள் என்று எனக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது. இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி என்ற முழக்கமிட்ட காயிதே மில்லத்து என் தாத்தாவைத்தான் தமிழர் இல்லை என்று சொல்ல சொல்கிறது.
என் அன்பான தமிழ் மக்களே, என் இஸ்லாமிய சொந்தங்களே, நீங்கள் மதமாக நின்றீர்களால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக நின்றீர்கள் என்றால் வலிமையடைவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்று போதித்த என் அண்ணன் பழனி பாபா அவர்களைத்தான் தமிழர் இல்லை என்று சொல்ல சொல்கிறது. நாங்கள் இனிமேல் இஸ்லாமியர்களை தமிழர்கள் இல்லை அரேபியர்கள் என்று பேசுகிறோம். ஐயா எச் ராஜாவையும் சுப்பிரமணிய சாமியும் என்னவென்று சொல்லுவது என்று மேன்மை மிக்க மாண்பு மிக்க நீதிமன்றம் தான் எங்களுக்கு சொல்லும். அவர்களெல்லாம் என்ன சொல்லலாம்? தமிழர் வழிபாட்டு தலங்களில் தமிழில் மந்திரம் சொல்வது தமிழ் இறையோர்களுக்கு, தமிழ் கடவுள்களுக்கு, தமிழ் தெய்வங்களுக்கு புரியாது என்று சமஸ்கிருத மொழியில் மந்திரம் சொல்கிறவர்களை என்னவென்று சொல்லி அழைப்பது? நாங்கள் தமிழர்கள் என்று சொல்கிறார்கள். அப்புறம் ஏன் கோயிலில் சமஸ்கிருத வழிபாடு? அறிவார்ந்த தமிழ் இளம் தலைமுறையினர் நுட்பமாக சிந்திக்க வேண்டும். தாய் மொழியிலிருந்து தமிழர்களை வெளியேற்றுவது, அவர்களின் வரலாற்றிலிருந்து அவர்களை வெளியேற்றுவது, அவர்களின் வழிபாட்டில் இருந்து அவர்களை வெளியேற்றுவது, இதெல்லாம் மிக நுட்பக்கூறு அரசியல். கல்வி நிலையங்களில் இருந்து உன்னுடைய தாய்மொழியை வெளியேற்றுவது, வழக்காடு மன்றங்களில் இருந்து உன் தாய்மொழியை வெளியேற்றுவது, கடைசியாக உன் தாய் நிலத்தில் இருந்து உன்னை அடித்து விரட்டி அகதியாக அகற்றுவது, இதுதான் நடக்க போகிறது. என் முப்பாட்டன் முருகன் மேல சத்தியமா சொல்ற, இது நடக்கும். இன்னும் உனக்கு சந்தேகம் என்ன, என் தலைவன் பிரபாகரன் மீது ஆணையிட்டு சொல்ற, இது நடக்கும். நீ எழுதி வச்சுக்க. அதுக்குள்ள எச்சரிச்சு என்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துக்க, இல்லைன்னா செத்து சுடுகாடாயிருவேன். நீ கொடுத்துரு. இடது கையில வாலு, வலது கையில வேலு. எங்க ஐயா கிருஷ்ணகுமார் சொன்னார் பாருங்க, கொக்கு என்றால் மாமரம், வேலை வீசி அறுத்தான், அதுல இருந்து சேவல் வந்துச்சு, அறுத்தவன் கோமகன், அதனால கொக்கரக்கோன்னு சேவை கூவுதுன்னாரு பாருங்க. அப்படி கூவ வச்சு விட்டுருவோம். வேற வாய்ப்பில்லை ராஜா. நீ வேற வாய்ப்பில்லை ராஜா. ஏய் நீ இங்க இரு, நான் தொடங்கினதுக்கே பயப்படுற, தொடங்கினதுக்கே பயப்படுற. நீ பொறுத்திருந்து பாரு. இப்பவே என்னை கண்டு அஞ்சுற, இன்னும் 5 ஆண்டுகளில் என்னிடத்தில் நீ கெஞ்சுவ, கெஞ்சுவன். நீ பார்த்துக்கிட்டே இரு, நடக்குதா இல்லையான்னு.
இந்த நாட்டின் சட்டத்திற்கு கண்ணீர் கிடையாது, கண் இருக்கு, கண்ணீர் கிடையாது. அது எதை பற்றியும் கவலைப்படாது. நான் ஒன்று உங்களுக்கு சொல்றேன், சட்டத்தின் காவலர்களுக்கு ஒன்று சொல்றேன். உங்கள் சட்டம் எங்கள் பேச்சுகளுக்கு தடையிடலாம், எங்கள் செயல்பாடுகளுக்கு தடையிடலாம், ஆனால் எங்கள் உணர்வுக்கும் எங்கள் கனவிற்கும் என்ன சட்டம் போட்டு தடைபடுவீர்கள்? விடுதலை புலிகளை ஆதரிக்க கூடாது, ஆதரிக்கல. நாங்கள் ஒவ்வொருவருமே விடுதலை புலிகளாக உணர்கிறோம். நான் ஆதரிக்கல, ஏன்னா நானே என்னை ஆதரிச்சு பேசுறது பைத்தியக்காரத்தனம். அதனால நான் அதை செய்ய தயாரா இல்லை. அரசியல் பேசக்கூடாது. அப்ப அரிசி வியாபாரம் பண்ணலாமா? என்ன அரசியல் ஒரு வாழ்வியல். அரசியல் இல்லாம ஒன்றுமில்ல. நாட்டினுடைய கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, வளர்ச்சி, நீதி, சட்டம் எல்லாமே அரசியலுக்குள்ளதான் இருக்கு. புவியியல், உயிரியல், அறிவியல், வரலாறு, இது எல்லாமே அரசியலுக்குள்ள அடக்கம். என் அன்பு பிள்ளைகளே, இது தெரியாம அரசியல் பேசாதேன்னா இங்க பாருங்க, நீதி மாண்புமிக்க நீதியும் நீதிபதிகளும் என்ன நினைக்கிறாங்கன்னா, சொல்ல வராங்கன்னா, இந்த நீதிபதி நீதியரசனுடைய வேலைகள் என்ன? குற்றம் செய்துவிட்டு குற்றவாளிகள் வருவார்கள், கூண்டில் நிறுத்தி விசாரிச்சு தீர்ப்பு சொல்லி தண்டிப்பது, இதுதான் வேலையா? ஒரு குற்றவாளிகளே உருவாகாத சமூகத்தை படைப்பது உங்கள் வேலை இல்லையா? ஒரு குற்றவாளிகளே உருவாகாத சமூகத்தை உருவாக்குற ஒன்றுதான் அரசியல் என்பது நீங்க அறியாத ஒன்றா? அரசியலை, நல்ல அரசியலை கற்பிக்காது ஒரு தூய சமூகத்தை, மது மத போதையற்ற, களவற்ற, கற்பழிப்பற்ற, பாலியல் வன்கொடுமையற்ற, கொலை கொள்ளையற்ற சமூகத்தை எப்படி படைக்க முடியும்? எப்படி படைக்க முடியும்? எப்படி படைப்பீங்க? தவ திரு குன்றக்குடி அடிகளார் என்கிற பெருந்தகை, அரசு என்பது குடிகளுக்கு அடிப்படை தேவையான உணவு, உடை, உறையுள் இதை கொடுத்தாக வேண்டும். பசிக்கு சோறு, படுக்க இடம், மான மரியாதையை மறைத்து கொட்டிக்கொள்ள உடை கொடுத்தாக வேண்டும். இதை கொடுக்கவில்லை என்றால் அந்த சமூகம் குற்ற சமூகமாகத்தான் இருக்கும் என்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்கிவிட்டு ஒரு நேர்மையான தூய்மையான அடுத்த தலைமுறையை படைக்க துடிக்கிற எங்களை அரசியல் பேசாது. நாங்க நீ பேசல, மாண்புமிக்க நீதியரசர்கள் வந்து பேசுங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, போய் படம் எடுத்து பழக்கிறேன், வாங்க. இப்போ கூட நான் ஓய்வு பெற்றவரை கூட வாங்க. இதெல்லாம் எப்படி எப்படி எடுத்துக்கிறது? தமிழ்நாடு அரசுக்கு என்ன பிரச்சனை? தமிழ்நாடு அரசு வழக்கறிஞருக்கு என்ன பிரச்சனை? திருமுருகப் பெருவிழா, முருகன் தமிழ் இறைவனா இல்லையா? தமிழின மூதாதையா இல்லையா? அவரை போற்றுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? RSS Hindu முன்னணி பிஜேபிக்கு பிரச்சனை. நான் வளர்வதெல்லாம் அவன் ஓட்டு செதறதுன்னு அவனுக்கு பிரச்சனை. நீங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் 5 விழுக்காட்டுக்கு மேலே வாக்கு பெறுவீர்கள் என்று நினைக்கிறோம். அது திமுகவை பாதிக்காதான்னு ஒருத்தர், திமுகவை பாதிக்கிறது தான்டா கட்சியை வச்சிருக்கேன். அவன் புரிய பிஜேபி வளர்வதை கடுமையாக எதிர்க்கல, வளரக்கூடாதுன்னு நினைக்கிறான், எதிர்க்கிறோம். அவன் என்னைய வளரக்கூடாதுன்னு நினைக்கிறான், அதனால தொலைக்காட்சியில் காட்ட விட மாட்டான், பத்திரிகையில் போட விட மாட்டான், கூட்டம் நடத்த விட மாட்டான், கொடிமரத்தை ஏற்ற விட மாட்டான். நீ என்ன காரணத்திற்காக என்னை வளர விடக்கூடாது என்று நினைக்கிறாயோ அதே காரணத்துக்காக தான் நான் வளர்ந்தே தீரணும்னு நினைக்கிறேன். நான் எல்லாவற்றையும் பறி கொடுத்துட்டு நிற்கிற ஆளு, நீ எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டு நிற்கிற ஆளு. உனக்கு எனக்கும் சண்டை நடக்குது. இங்கே ஒரு கற்பிதம் இருக்கு, ஆரியம் திராவிடம். இதுவே ஒரு அம்பக்கு, அட்டப்புழுகு ஆகாச புழுகுது. பன்னெடுங்காலமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக சண்டை என்பது ஆரியத்திற்கும் தமிழியத்திற்கும் தான் நடந்திருக்குது.